ஹலோ ஃபேஸ், 2 நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு வீடியோ, அதுவும் சர்ச்சையான ஒரு விஷயம் தான் மகாவிஷ்ணு பேசிய வீடியோ. யார் இந்த மகாவிஷ்ணு, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, தற்போது அதனால என்ன பிரச்சனை நடந்தது, அவர் கைது செஞ்சு புழல் சிறையில் அடைக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்தோம்னா பல காலமாக வந்து ஆன்மீக சொற்பொழிவுன்றது நல்வழிப்படுத்துறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதே சமயத்தில் காலங்காலமாக வந்து இதை தவறாக பயன்படுத்தி மூட நம்பிக்கை வந்து விதைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க. அந்த மூட நம்பிக்கையிலேருந்து கலைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரதுக்கு 5000 வருஷம் ஆச்சு. தற்போது அதுவும் ஆங்கிலேயர் இருந்து தான் அந்த மூட நம்பிக்கையை முற்றிலும் கலைச்சாங்க. ஆனால் தற்போது இதெல்லாம் வந்து தூண்டிட்டு இன்னும் சில பேர் வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அதை தவிர்க்கவே முடியல. ஆனாலும் இப்ப இந்த மகாவிஷ்ணுன்றவர் அதுவும் எங்க பேசியிருக்காருன்னா, அதுவும் ஒரு பள்ளியில இருந்து பேசியிருக்காரு. பெண்கள் பள்ளியில அவர் பேசின அந்த ஒரு விஷயம் மட்டமான ஒரு விஷயம் தான். இந்த விஷயம் வந்து வேகமா வைரலாச்சு. அதாவது முதியோர்களையும் ஊனமுற்றவர்களையும் வந்து அவர் பேசின ஒரு விஷயம் ரொம்பவே அவங்களை வந்து புண்படுத்துற மாதிரி இருந்தாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, மூட நம்பிக்கையை மீண்டும் விதைக்கிற மாதிரி பல விதங்களை பேசியிருக்காரு. சரி, என்ன பேசியிருக்காரு, தற்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மகாவிஷ்ணுன்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் வேலை செஞ்சவர் தான். செய்தியாளராக வேலை செஞ்சிருக்காரு. அவர் பேட்டி எடுத்த சில வீடியோக்களும் யூடியூப்ல இருக்கு. இந்த நிருபர் வேலைக்கு முன்னாடி காமெடி ஷோல ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி கைத்தட்டல் வாங்கினவர் தான். அப்படிலாம் இருந்தவர் தான் தற்போது வளர்ந்து இப்போ ஆன்மீக சொற்பொழிவாளராக இப்போ வளர்ந்து நிற்கிறாரு. அதுவும் குருவா வளர்ந்து நிற்கிறாரு. முக்கியம் பார்த்தீங்கன்னா இவரோட நிறையவே ஜாக்கி, நித்யானந்தா இவங்களுடைய சாயல்கள் கலந்த ஒரு கலவை தான் இவர். முக்கியமா இதெல்லாம் தாண்டி முக்கியமா பள்ளிக்கு பேச வந்தாரு. இதெல்லாம் கற்றுக் கொடுத்தீங்களா, பாவம் புண்ணியம் பற்றிலாம் கற்றுக் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. பாடத்திட்டத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லிக் கொடுக்கறது தான் ஆசிரியருடைய பணி. இதெல்லாம் தெரியாம தான் இவர் கேட்டிருக்காரு. முக்கியமா இவர் சொல்றது, ஒரு காலத்துல 67,000 குருகுலங்கள் வந்து இருந்தது அப்படின்றாரு. அடுத்த சொல்லும் போது 2,63,000 குருகுலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் என்ன வரலாற்று சான்றது அப்படின்றத அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அதுதான் நம்மள புல்லரிக்க வைக்கும். ஒரு மந்திரத்தை சொன்னா நெருப்பு மழை பெய்யுமா, ஒரு மந்திரத்தை சொன்னா பறந்து போலாமா? இந்த அத்தனை ரகசியமும் ஓலைச்சுவடியில இருந்து தான். முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த ரகசியங்களை எல்லாமே இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே பிரிட்டிஷார் ஆங்கிலேயர்கள் வந்து அழிச்சிட்டு தான் சொல்றாரு. பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செஞ்சது 200 வருஷம் தான். 1757 இருந்து 1945 வரையும் தான். இந்த காலகட்டத்தில் தான் இந்த அழிப்பு நடந்தது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இந்தியாவில் ஆவணம் என்பதை நடைமுறைப்படுத்தினது பிரிட்டிஷார் தான். 1757க்கு முன்னாடி உள்ள அதுக்கு சற்று முன்னதா அனைத்து பற்றியும் ஆவணங்கள் நம்மள்ட்ட இருக்கு. அதை நடைமுறை செஞ்சது ஆங்கிலேயர்கள் தான். முக்கியமா டச்சு, பிரெஞ்சு அப்படின்னு ஆவணங்கள் இருக்கு. அதெல்லாம் இவர் படிச்சாருன்னு தெரியல. முக்கியம் பாத்தீங்கன்னா இவர் நெருப்பு மழை பெஞ்சதை பாட்டிக்கிட்ட வந்து கட்டாருன்னு தெரியல. பாட்டி வடை சுட்டதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அறிவு வளர்ந்த பிறகு அதெல்லாம் மறந்துடுறதுதான் இயல்பு. இது சொல்ற இந்த 3 லட்சம் குருகுலத்துல இருந்த பாடத்திட்டம் என்ன, அது யார் படிச்சாங்க, இதை படிச்சு எந்த பன்னாட்டு நிறுவனத்துக்கு சிஓ ஆனாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாத ஒரு கதை. முக்கியமா இதெல்லாம் வந்து சேர்த்து பள்ளி மாணவர்கிட்ட வந்து அடிச்சு விடுறாரு. அதையும் தாண்டி அவ்வளவு கட்டுக்கதை. முக்கியம் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கார ஆட்சிக்கு முன்பா 32,000 குருகுலம் இருந்தது தெரிஞ்ச இவருக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மாடர்ன் யூனிவர்சிட்டி வந்து 1857 இருந்து கட்டி முடிக்கப்பட்டது இவருக்கு தெரியாம போயிருக்கு. ராஜஸ்தான்ல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. முக்கியமா சென்னையில சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர்ல உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் தான் பரம்பூர் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பை சேர்ந்த இந்த மகாவிஷ்ணு என்ற இந்த சொற்பொழிவாளர் தான் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமா பேசியிருக்காரு. ஆனா அவர் பேசுனது எல்லாமே நெஞ்ச பதற வரைக்கும். முக்கியம் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும், மாணவிகள் அழகா இல்லாத இருக்கும், மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வை இல்லாதவங்க, காது கேளாதவங்க, வாய் பேசாதவங்க ஏழைகள் ஆகியோர் நிலைக்கும் முன்ஜென்ம பாவம் தான் காரணம் அப்படின்னு இந்த மகாவிஷ்ணு தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பாயிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வைரலாகி மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளப்பியிருக்கு. முக்கியமாக பல மாற்றுத்திறனாளிகள் வந்து இவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. அதுவும் 2-3 இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்படுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அதுவும் தற்போது வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு வரும்போது ஏர்போர்ட்ல கைது செஞ்சிருக்காங்க தமிழக போலீசார். கைது செஞ்சு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. பல சர்ச்சைகள் வந்து தற்போது வந்திருக்கு. போலி NCC camp நடக்கிறதுலேருந்து தற்போது நடந்த வரலையும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. இதெல்லாம் தாண்டி கல்வித்துறை அமைச்சகத்தின் முன்னாடி நிற்கிது. உரிய நடவடிக்கை எடுக்கிறதா கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தலைமை ஆசிரியர் வந்து இடமாற்றம் செஞ்சதோட 4 நாளைக்கு நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழக கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் என்ன பண்றாரு, நேரடியாக அந்த பள்ளிக்கே சென்று உங்களுக்கு நிலவரத்தெல்லாம் கேட்டறிஞ்சு உரையாற்றிருக்காரு. மகாவிஷ்ணு பேசியதை கண்டிச்ச மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு சங்கருக்கு சால்வு அணிவிச்சு அங்கே பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இல்ல அப்படி என்ன இவங்க ரெண்டு பேத்துக்கும் வாக்குவாதம் நடந்தது அப்படின்னா, மகாவிஷ்ணு என்ன பேசினாருன்னா, ஏழைகளையும் மாற்றுத்திறனாளிகளையும் முன்ஜென்ம பாவத்தோட பலன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அப்படின்னு முன்ஜென்மம் மறுஜென்மம் பாவம் புண்ணியம் குறித்து பேசியிருக்காரு. இவருடைய கருத்து அறிவியலுக்கும் கல்விக்கும் புறம்பா இருந்திருக்கு. முக்கிய மாணவர்களுடைய சிந்தனைகளை மழுங்கடிக்கும் வகையிலையும் பிரிவினைகளையும் மூட நம்பிக்கைகளையும் தூண்டும் விதமா இருந்ததுதான் இங்க முக்கியமா பார்க்கப்படுது. அந்த நேரத்துல அவர் பேசிய கருத்து வந்து தவறு அப்படின்னு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் என்பவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை மகாவிஷ்ணு கண்டுகொள்ளவே இல்லை. முக்கியமா அவரை மிரட்டும் துணையில அவர் பார்த்து பேசியிருக்காரு. மேலும் அவர் திமிரா என்ன சொல்றாருன்னா, உங்க பெயர் என்ன, இவ்வளவு காலம் ஆசிரியர்களால் போதிக்க முடியாத நிலைய, போதிக்க முடியாத கல்வியை ஆன்மீக என்ற பெயர்ல நான் போதிச்சுட்டு வரேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் இதற்கு ஆசிரியர்கள்லாம் எனக்கு நன்றி கூறணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. உடனே குறுக்கிட்ட ஆசிரியர் சங்கர் அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஆன்மீகம் பேசக்கூடாது அப்படின்னு தெளிவுபடுத்தினாரு. உண்மையிலே பாராட்டக்கூடியது. இதையும் ஏற்றுக்கொள்ளாத மகாவிஷ்ணு அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஆன்மீகம் ஏதாவது போதிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன, ஏதாவது சட்டம் இருக்கா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே நேரம் உங்களுடைய முதன்மை கல்வியாளரை விட நீங்க அறிவு பெற்றவரா அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் தான் என்னை வந்து அழைச்சாரு, அவரை விட நீங்க அறிவாளியா அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இதே இடத்துல தான் மாற்றுத்திறனாளிகள்லாம் ஒன்றும் சேர்ந்து தற்போது காவல்துறையில புகார் அளிச்சிருக்காங்க. புகார் கொடுத்த பிறகு அவரை பற்றி அனைத்து விஷயங்களையும் விசாரிச்சிருக்காங்க. போலீசார் வந்து தேடுதல் வேட்டை நடத்தினாங்க. இந்த நேரத்தில் தான் இது இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. உடனடியாக வந்து அவர் ஆஸ்திரேலியா வந்தவர் அவர் வீடியோ போட்டு நான் எங்கேயும் ஓடி ஒளியில, நான் நாளைக்கே வந்து இந்தியா வரேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நான் ஒன்றும் தப்பாவே பேசலையே அப்படின்னு. ஆனால் இதில் எவ்வளோ விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். முக்கிய மாநில அரசோட நிதியை முழுமையாக பற்றி இயங்கக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனமும் மதசார்பு தன்மையில பேசக்கூடாது, செயல்படக்கூடாது என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 28 வலியுறுத்துது. ஆனால் அவர் அங்க பேசினது மதசார்பு மட்டும் கிடையாது, சாதி ரீதியாகவும் அவர் பேசியிருக்காரு. அதே நேரம் தமிழக கல்வித்துறை அமைச்சர் தற்போது என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, இது போல ஒரு நிகழ்வு வந்து இனிமேல் நடக்காது அப்படின்னு அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனாலும் அவங்களுடைய தாத்தா பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் தான் வளர்த்தோம், படிக்கும் போதே இதே வழியிலே போயிட்டோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மகாவிஷ்ணு திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். முக்கியமா அவரோட தாய் தந்தை எல்லாருமே வந்து அலங்காநல்லூர்ல 1994 பிறந்தவர் தான் இவரு. தனது தாய் வழி தாத்தா பாட்டி வீட்டிலேயே அவர் தங்கியிருக்காரு. அந்த தாத்தா பாட்டி சொல்றதான் இது. சிறு வயது முதலே அவங்க தான் வளர்த்திருக்காங்க. பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்துல காமெடியான அறிமுகமாகி பாராட்டியும் பெற்றிருக்காரு. தனது பேச்சுக்கு மக்கள் மத்தியிலிருந்து நிறைய வரவேற்பு வரதை பார்த்த இவரு கொரோனா காலத்துல யூடியூப் சேனல் தொடங்கி யூடியூப் சேனல்ல நிறைய பேச்சு வந்திருக்காரு. இதுவும் வரவேற்பப்பட்டது. பின்னர் தான் தன்னை ஒரு ஆன்மீக பேச்சாளராக மாத்திட்டாரு மகாவிஷ்ணு. அதே நேரம் கடந்த 2021 தான் திருப்பூர்ல பரம்பொருள் பவுண்டேஷன் என்ற அறக்கட்டளை தொடங்கி தனது ஆன்மீக தேடலுக்கான வழிகாட்டுதல் அப்படின்னு கூறியிருக்காரு. இதுவும் கட்டண வகுப்பு. ஆன்மீக சொற்பொழிவாளர் பெயர்ல, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ என்ற பெயர்ல ஆஸ்திரேலியா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் போய் வகுப்புகளை நடத்திட்டு வராரு. அது மட்டும் கிடையாது, குருவின் கருணை என்ற பெயர்ல ருத்ராட்சம், கருங்காலி, விநாயகர் சிலை போன்றவற்றையும் ஆன்லைன் வாயிலா உலகம் முழுவதும் விற்பனை செஞ்சு வர்றாரு. அதே நேரம் ஏழை எளிய மாணவர்களோட பள்ளி படிப்புக்கு வந்து உதவி செய்யறதா கூறி பள்ளிகளுக்கு நிதியுதவி செய்யறது, பள்ளி கட்டடங்களை சீரமைக்கிறது போன்ற பணிகளை செஞ்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை சேர்க்க வலியுறுத்தி அன்பில் மகேஷ் போன்ற அமைச்சர்களோட புகைப்படமா எடுத்திருக்காரு. இதே எடுத்தான் சென்னை அசோக் நகரில் உள்ள சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மத்தியில இவர் பேசியிருக்காரு, உரையாற்றிருக்காரு. போலீஸும் கைது செஞ்சிருக்காங்க. மகாவிஷ்ணுவோட தாத்தா பாட்டி அளித்த பேட்டியில மகள் வழிப்பேரன் தான் இவன், திருப்பூர் இங்கே தான் வளர்த்தோம், ஆனாலும் அவர் வளர்ந்து அலங்காநல்லூர் பள்ளிக்கூடங்களில் படிக்க வச்சோம், பிறகுதான் திருப்பூர் போய் அங்கே செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவருக்கு இப்போது அப்பா இல்ல, தாய் தங்கச்சியோட அங்கே இருக்காரு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவருடைய பேச்சு வந்து மக்களை கவர்ந்ததால மக்களை ஒரு முட்டாளாக்கிட்டு இருக்காரு. முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டாளாக்குற விஷயம் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் கிடையாது, பல நூற்றாண்டுகளா இந்த விஷயம் நடந்துட்டு வருது. ஆன்மீகம்னாவே மக்கள் மடங்கிடுறாங்க. எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, கடவுளுக்கு கண்டிப்பா மக்கள் வந்து மயங்கிடுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை டார்கெட் வச்சு ஏகப்பட்ட பேர் முட்டாளாகிறாங்க. உதாரணத்துக்கு போனா இதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட சாமியார், போலீஸ் சாமியார் சிக்கியிருக்காங்க. ஒருபடி மேல போயிட்டு நித்யானந்தா வந்து இந்தியாவை விட்டே வந்து எஸ்கேப் ஆகி பல கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு கிலோ கணக்கில் தங்கத்தெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டு வேறு நாட்டில் ஒரு தீவியே வாங்கி செட்டில் ஆகிற அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனாலும் எத்தனை நித்யானந்தா போனாலும் பல நித்யானந்தா வந்துகிட்டே இருப்பாங்கன்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.